வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். விஜய் தாவேக்காவுடைய முதல் பொதுக்குழு கூட்டத்தில் பேசினார் பார்த்தீங்களா, அது பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு. இப்போ தமிழக அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் தாவேக்காவை திமுகவுடைய B டீம் அப்படின்னு பாஜக சொல்றாங்க, அண்ணாமலை சொல்றாரு. திமுக என்ன சொல்றாங்கன்னா தவெக வந்து பிஜேபியுடைய B டீம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக சொல்றாங்க. உண்மையிலேயே யாரு யாருடைய B டீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு அட்டவணையே வெளிவந்திருக்கு. அதை நம்ம ஒன்று ஒன்றா டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த அட்டவணையில பார்த்தீங்கன்னா நாலு கட்சிகள் குறித்து சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று திமுக, ரெண்டாவது தவெக, மூணாவது நாம் தமிழர் கட்சி, நாலாவது பாஜக. கட்சியுடைய கொள்கை திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க திராவிட கொள்கை, திராவிடம். தாவேக்காவை பொறுத்த வரைக்கும் திராவிடம் மற்றும் தமிழ் தேசியம், இது தாவேக்காவுடைய கொள்கை. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் தமிழ் தேசியம் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை. பாஜக தேசியம் அப்படிங்கிறது பிஜேபி கொள்கை. இது நான்கு கட்சிகளுடைய கொள்கைகள். ஃபர்ஸ்ட், வக்ஃபு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்தாங்களா மத்திய அரசாங்கம். இதற்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சிகளுடைய நிலைப்பாடு என்ன? திமுக இந்த வக்ஃபு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வரதை அவங்க எதிர்க்கிறாங்க, தாவேக்காவும் எதிர்க்கிறாங்க, நாம் தமிழர் கட்சியும் எதிர்க்கிறாங்க, பாஜக ஆதரிக்கிறாங்க. அப்ப திமுக, தவெக, நாம் தமிழர் கட்சி இந்த விஷயத்துல மூணு பேரும் ஒரே நிலைப்பாட்டை எடுக்கிறாங்க, பாஜக வேற நிலைப்பாட்டை எடுக்கிறாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, மும்மொழி கொள்கை விவகாரத்துல திமுக மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறாங்க, திமுக மாதிரியே தாவேக்காவும் மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறாங்க, நாம் தமிழர் கட்சியும் மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறாங்க. அப்ப இதுலயும் இந்த கேட்டகரியிலையும் மூணு பேரும் ஒரே மாதிரி தான் யோசிக்கிறாங்க. பாஜக மும்மொழி கொள்கையை ஆதரிக்கிறாங்க, கையெழுத்து இயக்கம்லாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. முப்பது லட்சத்துக்கும் அதிகமான கையெழுத்துகள் இப்ப பெறப்பட்டிருக்கு. இது மும்மொழி கொள்கை. மூணாவது, தொகுதி மறுசீரமைப்பு குறித்த விவகாரம். மத்திய அரசாங்கம் எந்த ஒரு அறிவிப்பும் வெளியிடலை, அதை பத்தி அவங்க பேசவே இல்லை. ஆனா அதை வச்சு திமுக இப்ப பாலிடிக்ஸ் பண்ண தொடங்கியிருக்காங்க. திமுக இது மாதிரி டீலிமிட்டேஷன் அப்படிங்கிற பேர்ல தமிழகத்தை வஞ்சிக்க நினைக்கிறாங்க மத்திய அரசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாலிடிக்ஸ் பண்றாங்க. அதே மாதிரி திமுக மாதிரியே இப்ப தாவேக்காவும் இந்த டீலிமிட்டேஷன் குறித்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியும் இந்த டீலிமிட்டேஷன் குறித்து அவங்களுடைய எதிர்ப்பை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. பாஜக பாத்தீங்கன்னா இல்லையே, மக்கள் தொகை அடிப்படையில் டீலிமிட்டேஷன் நடக்காது, விகிதாச்சார அடிப்படையில தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சொல்றாங்க. அப்ப இந்த மூணாவதுலையும் திமுக, தவெக, நாம் தமிழர் கட்சியுடைய சிந்தனை ஒரே மாதிரியா இருக்கு, பாஜகவுடைய சிந்தனை வேற மாதிரி இருக்கு. அடுத்து ஆளுநர் பதவி. ஆளுநர் பதவி தேவையே இல்லை அப்படிங்கிறது திமுகவுடைய கருத்து. தாவேக்காவுடைய கருத்தும் அதுதான். தவெக கட்சி ஆரம்பிச்ச உடனேயே சில தீர்மானங்களை நிறைவேற்றினாங்களே, அதுல ஒரு தீர்மானம் என்னன்னா ஆளுநர் பதவி தேவையே இல்லை அப்படிங்கிறது தீர்மானம். தீர்மானம் போட்டுட்டு சட்டம் ஒழுங்கு இஷ்யூ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அதே ஆளுநர்கிட்ட போயிட்டு தான் மனு வந்து கொடுத்தாரு. அது வேற விஷயம். அப்ப ஆளுநர் பதவி தேவையே இல்லை அப்படிங்கிறது திமுகவுடைய கருத்து. அதே தான் தாவேக்காவும் ஃபாலோ பண்றாங்க. நாம் தமிழர் கட்சியும் ஆளுநர் பதவிக்கு எதிராக தான் பேசுறாங்க. ஆனா பாஜக நாம் ஆளுநர் பதவி வேணும் அப்படின்னு சொல்றாங்க. அம்பேத்கர் ஆளுநர் பதவி வேணும் அப்படின்னு கான்ஸ்டிடியூஷன்ல எழுதியிருக்காரு, ஆளுநர் பதவி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சொல்றாங்க. அப்ப இதுலயும் இந்த கவர்னர் விவகாரத்திலையும் திமுக, தவெக, நாம் தமிழருடைய சிந்தனை ஒரே மாதிரி இருக்கு, பாஜகவுடைய சிந்தனை வேற மாதிரி இருக்கு. அடுத்து பெரியார் விவகாரம். பெரியாரை திமுக ஆதரிக்கிறாங்க, தவெக ஆதரிக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியும் பாஜகவும் பெரியாரை எதிர்க்கிறாங்க. இது பெரியார் விவகாரத்துல திமுகவும் தாவேக்காவும் ஒரே மாதிரி இருக்காங்க.
நாம் தமிழர் கட்சியும் பாஜகவும் வேற மாதிரி இருக்காங்க. அடுத்து நீட்டு, நீட் விவகாரத்திலையும் திமுக, தவெக, நாம் தமிழர் கட்சி நீட் தேர்வை எதிர்க்கிறாங்க, பாஜக ஆதரிக்கிறாங்க. சிஏஏ இருக்கு பார்த்தீங்களா, இதுலையும் திமுக, தவெக, நாம் தமிழர் கட்சி சிஏஏவை எதிர்க்கிறாங்க, பாஜக ஆதரிக்கிறாங்க. அப்ப இந்த எல்லாத்தையும் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனையிலையும் எல்லா விஷயத்திலையுமே திமுக, தவெக, நாம் தமிழர் ஒரே மாதிரி தான் இருக்காங்க. பாஜக மட்டும்தான் வேற மாதிரி இருக்காங்க, அப்படியே கான்ட்ராஸ்டா வந்து செயல்படுறாங்க. இதுல நாம் தமிழர் கூட ஒரு விஷயத்துல திமுகவோடு முரண்படுது, பெரியார் விஷயத்துல. ஆனா விஜய் அதுலயும் திமுகவோடு இணக்கமாக தான் இருக்காரு. அப்ப திமுக என்னென்ன விஷயங்கள்லாம் பேசுறாங்களோ அதே விஷயத்தை அப்படியே ஈ அடிச்சாங்க காப்பி அடிச்சு விஜயும் பேசுறாரு. அப்ப திமுக பேசக்கூடிய விஷயத்தையே விஜயே பேசும்போது எதுக்கு விஜய் புதுசா ஒரு கட்சி, திமுகலயே பல்வேறு பிரிவுகள் இருக்குல்ல, அதுல ஒரு பிரிவுடைய தலைவராக விஜய் வந்து பேசாம இருந்துக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு சில கேள்விகள் சமூக வலைதளத்துல கேட்கப்படுது. அப்ப யாருக்கு யார் B டீமு? இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது திமுகவுடைய பி டீமாக தான் விஜய் வந்து தெரிகிறாரு, தவெக தெரியுது. திமுகவுக்கு எதிரான வாக்குகள் இருக்கு பார்த்தீங்களா, திமுக வேண்டாப்பா, ஆட்சி பிடிக்கலப்பா, நாங்க வந்து மாற்று அந்த அலையன்ஸை நாங்கள் தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறாங்களே, அந்த வாக்குகள்லாம் என்டிஏவுக்கு விழுந்துடக்கூடாது, அதிமுக பாஜக கூட்டணிக்கு விழுந்துடக்கூடாது, வாக்குகளை பிரிக்கணும். திமுக எதிர் வாக்குகள்லாம் என்டிஏ பக்கத்து போயிடாம அந்த வாக்குகளை பிரிப்பதற்காக உருவாக்கப்பட்டது தான் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு என்டிஏ குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டு இன்னைக்கு தமிழக அரசியல்ல பேசுபொருளா மாறி இருக்கு. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.